கத்திரிக்காய் விவசாயம் பாருங்கள். கத்திரிக்காய் நட்டு நாங்கள் இப்போ மூணு மாதம் ஆச்சு. கத்திரிக்காய் வந்து வெள்ளாமைக்கு வந்துடுச்சு. பூவும் பிஞ்சோட ஒரு பிள்ளைத்தாச்சி எப்படி இருப்பாங்களோ, அவங்கள எவ்வளோ பாதுகாப்பாக பார்க்கணுமோ அதேமாரி இந்த விவசாயத்தை நாங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு வரோம். பாருங்கள், பூவு பிஞ்சு எல்லாம் இருக்குது மொத்தமாக. அழகான கிராமங்கள், இயற்கை விவசாயம், இதுதான் எங்களுடைய சொத்து. இயற்கையான விவசாயமும் ஆரோக்கியமான உடலும் உழைப்பான உடலும். இந்த இயற்கையோடு வாழ்கிற மோசம் நமக்கு ஒரு சொர்க்க பூமியில் இருந்த மாரி நம்மளுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, பேராசை இல்லாத எண்ணங்கள்.
இயற்கையோடு நம்ம ஒத்து வாழ்ந்தோம்னா அந்த இயற்கையும் நமக்கு துணை செய்யும். அதுதான் சாத்திரங்கள். நம்ம இயற்கையோடு வாழ பழகிக்கிறணும், இயற்கையோடு பேச பழகிக்கிறணும். அப்படி செஞ்சோம்னா இயற்கையும் நமக்கு துணை செய்யும்.